குலத்தளவே ஆகுமாம் குணம்ங்கிறாங்க இல்லையா? எங்க அப்பா எங்க தாத்தாவுக்கு கொடுக்குற மரியாதை, நான் எங்க அப்பாவுக்கு கொடுக்குற மரியாதை, என் பையன் எனக்கு கொடுக்குற மரியாதை, அதுதான். It is not the caste or the இது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த அழற குழந்தையோடைய அழுகையை நீ நிறுத்தணும் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா நம்ம கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை. அது இன்னும் பெருசாக அழ ஆரம்பிச்சிருச்சு. ரோட்ல லைட் எரியலைன்னா இந்த கவர்மெண்ட்டு கார்பரேஷன் இப்படி தான் சொல்லாதீங்க, அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒரு வீட்டில் ஒரு பத்து பசங்க இருக்காங்க, அதில் மூணாவது பையனோ நாலாவது பையனோ சிகரெட் குடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அஞ்சாவது பையனோ இல்லை ரெண்டாவது பையனோ அப்பா அம்மாவுக்கு சொன்னாதான் தெரியும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் போய் சிஎம் ஸ்டாலின் பார்த்து நீ என்ன பண்ணுறப்ப நீ என்ன பண்ணுறப்ப அவங்க வீட்டில் பாத்ரூம் அடைச்சு. இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் கையில எப்போ இந்த சாணி உண்டியை வச்சு நீ எப்படி அடிக்கலான்னு பார்க்குற மாதிரி இருக்கு. கூட நிறைய பேர் கேட்குறாங்க, திடீர்னு வில்லனா பண்ணுன்றாங்க. அது ஆ வருது வருது.
ஸோ வில்லனெல்லாம் வருதா உங்களுக்கு?
நான் சொன்னேன், படத்துல வில்லனா படத்துக்கே வில்லனா கரெக்டாக சொல்லுங்க.
படத்துக்கு
வீட்டில எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஷாம்பு வாங்கினா அந்த பிராண்டு அதுல இருக்கிற இப்பு இச்சு புள்ளி மாறினா கூட வாங்க மாட்டாங்க. எனக்கு எது கட்சி ஒரு ரூபா பேக்கெட் இருந்தால் வாங்கிப்பேன், அது வாங்கிப்பேன், எதை வேணா தேய்ச்சி.
கட்சி பேதமின்றி இல்லையே ஜாதம் சாதி மதம் எல்லாருக்கும் அப்பாற்பட்டு எல்லா பெரிய பெரிய செலிபிரிட்டிஸோ இல்லை எல்லாரோடையுமே அந்த ஒரு நட்பு இருக்கு. அது உங்களுக்கு அது ஒரு பிளஸ்ஸா பாக்குறீங்களா மைனஸா பாக்குறீங்களா?
ஏன்னா கட்சி இல்லை சார், ஃபர்ஸ்ட் நம்மளுடைய.
விகடன் வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜனதத்தனின் வணக்கம். அண்ட் இன்னைக்கு என்னோட சிறப்பு விருந்தினர் நடிகர் இயக்குனர் எஸ்வி சேகர் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஜனதத்தன், சொல்லுங்க. நல்லா இருக்கேன். முன்னாடி ஒரு இன்டர்வியூ பண்றீங்களே என்ன?
ஆமாம் சார், இருக்க முடியாது சார்.
ம்,
உங்களுடைய ட்ராமாஸ்க்கு மிகப்பெரிய ரசிகன் நான். அத்தனை ட்ராமாஸுமே கேட்டிருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஐம்பதாவது ஆண்டு பொன்னுழா இது.
ஆமாம், செவன்டி த்ரீல ஆரம்பித்தோம், ஐம்பதாவது ஆண்டு இந்த நாடக குழு ஆரம்பித்தேன்.
ஸோ அதுக்கு முதல்ல வாழ்த்து.
என் தந்தைக்கு இது நூறாவது ஆண்டு.
அப்பா
ஆமாம், நவம்பர் தேர்ட்டியத் அவருடைய ஹண்ட்ரட் இயர்.
லெகசியை கேரி பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் இருந்தால் அது பக்கத்தில் எப்பவுமே அது அதுக்கு ஈக்குவலாகவே அது சரிசமம் இல்லை பாதியாவது வளர்றது கஷ்டம்னுவாங்க. ஸோ அப்பாவோட அதை கேரி பண்ணி ஃபிஃப்டி இயர்ஸ் உங்களுக்கும் தனி அடையாளம்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார். அதாவது ஆலமரம் விழுது கூட அது ஒரு மரத்தோடைய பார்ட்டு, அவ்வளோதான். நம்ம நான் வந்து மரமாயிடுவேன்னு ஆசைப்படவே கூடாது. நான் என்ன சொல்கிறேன், எந்த ஒரு அப்பாவினுடைய ஆசையும் பையன் பெருசாக பூர்த்தி பண்ணால் கூட ஒரு முப்பது பர்சன்ட் தான் அவர் நினைப்பார், மார்க் கொடுப்பார், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார் எந்த அப்பாவுமே. ஆனால் ஊரே கொண்டாடும், பா உங்கள் அப்பாவோட நீ கிரேட்ரா அப்படிம்பாங்க. ஆனால் அவன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிக்கலான்னு வீட்டில் அம்மாட்ட வந்து பேசுவார் அப்பா. அவ்வளோதான். இப்போ என் பையனை நான் அப்படிதான் கொஞ்ச நாள் சொல்லுவேன், அவன் அவன் பையனை சொல்லுவான். அது லெகசிங்கிறது என்னன்னா சார், it is a ஒரு way of life or system of life. அது அந்த அந்த குலத்தளவே ஆகுமாம் குணம்ங்கிறாங்க இல்லையா? எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவுக்கு கொடுக்குற மரியாதை, நான் எங்கள் அப்பாவுக்கு கொடுக்குற மரியாதை, என் பையன் எனக்கு கொடுக்குற மரியாதை, அதுதான். It is not the caste or the இது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்னைக்கு எல்லாரும் போய் சொல்கிறாங்க பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னா அது அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கு உன்னுடைய ஒரு லட்சியத்தை நோக்கி ஒரு ஹானஸ்டாக போ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை விடாத நீங்கள் போயிட்டு இருந்தாலே உங்களுக்கு உண்டான ரீச் கிடைக்கும்.
எப்படி அப்கிரேட் ஆகிக்கிறீங்க? எனக்கு ஏன்னா உங்களோட பெரிய பிளஸ்ஸா நான் அதை பாக்குறேன். காலத்தை உங்களோட நாடகங்கள் கூட கதை ஒன்னா இருந்தா கூட அதுக்குள்ள வசனங்களோ இல்ல காட்சிகளோ பாத்தீங்கன்னா புதுசா இருக்கும். அந்த காலத்துல என்ன இருக்கோ அப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க.
அது வந்து பொலிட்டிக்கல் டிராமா மட்டும் நீங்கள் வசனத்தை மாற்றவே வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க யாரும் மாற போகிறது இல்லை. அதனால இவரை பற்றி சொல்லலைன்னா அவரை பற்றி சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க.
அவரை பத்தி சொல்ல.
பட் அப்டேட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து எனக்கு வந்து என்ன நான் ரொம்ப ஃபாலோ பண்ணது எம்ஆர் ராதா ஷோ.
ஓ சார்
அதாவது இன்னைக்கு சாயங்காலம் என்ன நடக்குதோ அஞ்சு மணிக்கு அது ஏழு மணிக்கு வரும்.
டிராமால இருக்கும்,
ஆமாம், அந்த டயத்தில் புரியலன்னா வீட்டுக்கு போய் அடட்டா இது தாண்டா சொன்னார் அவரு அப்படிம்பாங்க. அது சில சமயம் நம்ம டிராமா டயலாக் சொன்னோம்னா சைடில் டிஸ்கஷன் இருக்கும், அதுதான் சொல்றாரு அதுதான் சொல்றாரு அப்படிம்பாங்க. அது மாதிரி அது அது வந்து நம்மளை அப்டேட் பண்ணணும். ஏன்னா ஒரு தியாகராஜ பாகவதர் படம் பெண்ணே நீ எங்கே அப்படின்னா ரெண்டு கமர்ஷியல் பிரேக் போட்டுருவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அதுதான் இந்த அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர், சும்மா ஏதோ ஒன்று இல்லை, அந்த காலகட்டத்தில் அவர் வந்து வின் பண்ணினார். அது இந்த காலத்துக்கட்டத்துக்கு சூட் ஆகலை. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை நாம் எடுத்துக்கிறோம். பீக்கில் ஒரு சில்வர் ஜூப்ளி போன படம் இருக்கும், அது இந்த வாரம் சினிமா டெலிவிஷனில் போடும்போது என்னையா இவ்வளோ லேகு, ஏன்னா அந்த காலத்து மனோபாவத்துக்கு எடுக்கப்பட்ட படம். இன்னைக்கு மாறி போச்சு. எங்கள் அப்பா நாங்கள் படிச்சுட்டு இருப்போம், இப்படி போவார், படிக்கிறியாடா அப்படிமா, படிக்கிறேன்பா அப்படிமா, அண்ணான்னு சொல்லுவோம், படிக்கிறேன் அண்ணா அப்படிம்போம். திருப்பி இப்படி போவார், என்ன பண்ணுற, படிக்கிறேன் அண்ணா அப்படிம்போம். இப்போ அதுக்கப்புறம் நான் என் பையன் சரி என் பையன்கிட்ட சொல்லி பார்க்கலான்னு, என்னடா அஸ்வின் என்ன படிக்கிறியான்னு கேட்குறியாப்பா, படிச்சுட்டு இருக்கப்பா, அவ்வளோ முடிச்சிருவான். அது இதுக்கப்புறம் கேட்கக்கூடாது அப்படின்னு.
கேட்க கூடாது.
இப்போ என்ன சொல்லான்ல, இப்போ அவன் போய் அவனை சொல்லுவான், பார்க்குற வார்த்தையே சொல்லக்கூடாது அவன்கிட்ட. அதனால காலகட்டங்கள் மாறும்போது அப்போ நான் ரெண்டரை மணி நேரம் ட்ராமா போட்டேன், இப்போ அதே ட்ராமாவை ஒன் ஹவர் ஃபிஃப்டி மினிட்ஸ் போடுறேன்.
ஆ
because அவசரம், ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா வில்லன் திருந்தினான்னு திருந்தாட்டான்னு கல்யாணம் ஆன என்ன, அவனுக்கு பஸ்ஸு பிடிக்கணும், வீட்டுக்கு போகணும், அடுத்த நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது.
ஆகல பஸ்ஸுக்கு
ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு பண்ணோம். நான் அப்படியே போடுவேன், அப்படியே அப்படியே போடுறதுக்கு சினிமா தான், சினிமாவை மாற்ற முடியாது.
உண்மை.
ட்ராமாங்கிறது இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணுறது. எங்கள் ட்ராமா சிஸ்டமே இம்ப்ரவைசேஷன் மெத்தட்.
நான் வந்து நான் நேர்லயே வந்து நாடகங்களை பார்த்துருக்கேன். ஸோ நான் பார்த்து வியக்கிற விஷயம் அதான், உங்களோட நடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்க வந்து ஆன் ஸ்பாட்ல ஒரு சில விஷயங்களை அடிப்பீங்க, டைலாக் மறந்தா அதையும் கூட வந்து ஒரு கவுண்டரா மாத்தி அதை நீங்க நிறைய
நேற்றுக்கு கூட அந்த காஃபி கொடுக்கும்போது சாப்பிடணும். என்ன மொத் மொத்தம் வந்து வந்தோடனே ஒருத்தர் சிக்ஸரோட வர்றாரு. இது என்ன அப்படின்னு கேட்பேன். வெள்ளை கலர்ல இருக்கும் காப்பிம்பார். காப்பியா? இல்லை சுக்கு காஃபி, எலெக்ஷன் பொய்யோட மோசமா இருக்கேப்பா அப்படிங்கணும். நல்ல கிறிஸ்டல் கிளியரா கொடுத்துட்டு என்னது என்ன தண்ணி அப்படின்ட்டு. தண்ணியா? ஏன்பா சரியா சொல்லு. இல்லை இல்லை இது வந்து காஃபி. காஃபியா அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லி பபுள் பபுளா வருது, நுர வருது, இதுல சோடாவா அப்படின்னு எல்லாம் கேட்டு அப்புறம் அது பண்ண அது பண்ணிட்டு நான் அதை சுவா சாப்பிடும்போது உடனே பக்கத்தில் இருக்கிற எங்கள் அப்பா கேரக்டராக அவர் கேட்கணும். கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, ஐயோ எச்ச பண்ணிட்டேனே அப்படிம்பேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறேன். அப்புறம் அதுக்குள்ள உள்ளேன்னு சொல்லி அங்கே சொல்லி கேட்குறேனே தப்பா, நீங்க கேட்பீங்களே மாட்டீங்களோன்னு பக்குன்னு ஆயிடுச்சு. இத்தனை காஃபியும் குடிச்சு டம்ளர்லேருந்து விரல எடுத்து நக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஆடியன்ஸுக்கு அது புரியும். நான் என்ன சொல்றேன், எங்க ட்ராமாவுக்கு வரவங்க hundred minutes two hundred laughter, அவங்களுக்கு அந்த லாஃப்டரை கிரியேட் பண்ணும்.
after
அது ஒன்று டயலாக் மூலம் இல்லை நடக்கிற தப்புக்கள் மூலம் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம வந்து அதுக்காக ரொம்ப டீக்ரேட் பண்ணி இல்லை தனிப்பட்ட நபரை குறையா சொல்லி பண்ணவே முடியாது.
இல்ல, பட் ரசிக்கும்படி, ஏன்னா நம்ம புரியணும்.
அதை வந்து ஆடியன்ஸுக்கு புரியணும்.
இப்ப லேட்டா
சில சமயம் சில ஜோக் சொல்லுவோம், அது எங்களுக்குள்ள தான் இருக்கும்.
ஓ உங்களுக்கு இல்ல
வெளியில ஒருத்தன் டைலாக் மாற்றி மாற்றி சொன்னான், தான் சொல்றேன் பத்து இடத்துக்கு போனா அதான், ஒரே இடத்துல இருந்தா பிரச்சனை இல்லை. அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, ஏதோ பத்து இடம் என்ன பண்றான் இவன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க.
பத்து
ஆனா அவன் ரெண்டு மூணு ட்ரூப்பில் போய் நடிக்கிறான். அதான் நம்ம சொல்றோம், உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம ஆட்கள் சிரிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
புரிஞ்சுப்பா.
அது
இல்ல நீங்க நடி பாக்குறவங்களையுமே நீங்க உள்ள இழுத்து சில வாட்டி இப்ப லேட்டா வரவங்களை கூட நீங்க வந்து உங்களோட டிராமால கிண்டல் பண்ணீங்க, பாரு வந்துட்டே இருக்காங்க அந்த இவங்கள மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லி அதுல அந்த மாதிரி எல்லாம் உண்டு.
ஆமாம்மா ஆமாம் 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 சாரி இன்டர்வியூ ஓவர் அப்படின்னு. இல்லை இல்லை டைம் ஆகலைம்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆறே முக்கால்னு போட்டால் ஏழரை மணி வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஒருத்தர் கதவு பத்தியா வர்றாரு பாரு, உட்காந்து சொல்ல. அது வந்து ஒரு ஸ்க்ரீன்கிறது வந்து வேற, அதை தொட முடியாது. மேக்சிமம் தொடலாம், ஆனால் பதில் பேச மாட்டாங்க.
பதில் பேச
பட் தியேட்டருங்கிறது இன்ட்ராக்டிவாக இருக்கணும்.
ஒரு ட்ராமாவில் குழந்தை அழுதுகிட்டே இருந்தது. நான் இங்கே டைலாக் பேசணும். அப்புறம் நான் சொன்னேன், பார் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த அழற குழந்தையோடைய அழுகையை நீ நிறுத்தணும் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா நம்ம கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை. அது இன்னும் பெருசாக அழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் யார் எந்த குழந்தை அழுது வெளில வெளில போங்க, குழந்தைய எடுத்துன்னு வெளில போங்க சொல்கிறது தப்பு. ஏன்னா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ட்ராமா பார்க்கணுன்னு வந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குறவங்களை போய் நம்ம இன்சல்ட் பண்ணக்கூடாது. அது எனக்கு பிடிக்காது. எல்லாம் செல்ஃபோன் ஆஃப் பண்ணுங்க, சைலண்ட் மோடில் போடுங்க. அவன் எவ்வளோ எமர்ஜென்சியில் வரணும், என்ன டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இருக்கணும். மட்டும் கிரிங் கிரிங்கன்னு மணி அடிக்க வேண்டாம் செல்ஃபோன். ஆனால் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்கன்னா எதுக்கு ஆஃப் பண்ணும்? அதெல்லாம் இது என்ன பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்காக வராங்க, இல்லை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மீட்டிங் வராங்க? என்டர்டெயின்மெண்ட். அது என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ என்னையே பார்க்கணுங்கிறத ஆர்டர் போடக்கூடாது. அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம பர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் அவங்க நம்ம மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணும். Because it's a communication. அந்த கம்யூனிகேஷனை கரெக்டாக செய்யணும். வெதர் பொலிட்டிக்கல் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, சாதாரணமான அட்ரஸிங். ஏன்னா உலகத்திலே மிகச்சிறந்த பேச்சாளர் பேசினா கூட முதல் பதினெட்டு நிமிஷம் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களாம். அப்புறம் பத்தொன்பது நிமிஷம் லேசாக அப்படி வாட்சை பார்க்கறது, அப்படி பார்க்கறது, அது என்ன அங்கே செவுத்துல கொஞ்சம் சுண்ணாம்பு பெஞ்ச மாதிரி இருக்கு, அது வரும்.
அவங்க அவங்க உலகத்துக்கு போயிடுவாங்க தனியா.
ஆனால் அதை மீறி ஒருத்தர் சொன்னாராம், சார் நீங்கள் மட்டும் என்ன ஃபிக்ஸ் பண்ணுங்க, தொடர்ந்து நாலு மணி நேரம் பேசுவேன்னாலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம், நாங்களாம் அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவோம் அப்படின்னாங்களாம். அது அந்த மாதிரி இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதனால் என் ட்ராமாவில் கர்டன் ரைஸ் பண்ணி திருப்பி நான் கர்டன் போடுற வரைக்கும் ஆடியன்ஸ் ஏந்திருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் இப்போ என் ட்ராமாவில் ட்ராமா முடிஞ்சு நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசுவேன், ஜென்ரல் விஷயம் இன்ட்ராக்ட் பண்ணுவேன்.
இன்ட்ராக்ட் பண்ணுவீங்க.
ஏன்னா நீங்கள் ஆதார் கார்டு வாங்கணும்னா வாங்கிக்கோங்க, எலெக்ஷன் கார்டு இது பண்ணால் வாங்கிக்கோங்க, லாஸ்ட் மினிட்ல போய் யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, ரோட்டில் லைட் எரியலைன்னா இந்த கவர்மெண்ட்டு கார்பரேஷன் இப்படி தான் சொல்லாதீங்க, அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
ஒரு வீட்டில் ஒரு பத்து பசங்க இருக்காங்க, அதில் மூணாவது பையனோ நாலாவது பையனோ சிகரெட் குடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அஞ்சாவது பையனோ இல்லை ரெண்டாவது பையனோ அப்பா அம்மாவுக்கு சொன்னாதான் தெரியும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் போய் சிஎம் ஸ்டாலின் பார்த்து நீ என்ன பண்ணுறப்ப, நீ என்ன பண்ணுறப்ப, அவங்க வீட்டில் பாத்ரூம் அடைச்சு. அதுக்கு தான் ஒவ்வொரு இடத்துலையும் category, M P, M L A, councillor, அப்புறம் அதை தவிர கட்சியில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணினா மேலே இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர்.
councillor வரைக்கும் இருக்கு.
நமக்கு மேலே இருக்கிறவங்களை தவிர பாக்கி பேர் தெரியாதனால எடுத்தோன்னே மேலே யாரோ அவங்கள திட்டி உண்டு. அது வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் கையில எப்போ இந்த சாணி உண்டியை வச்சு நீ எப்படி அடிக்கலான்னு பார்க்குற மாதிரி இருக்கு. அது
ஐயோ, அது எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ அந்த ஒரு ஃபேஸ் நம்ம யார் முகம் காட்டாம பேசுறாங்கல்ல சோசியல் மீடியால, அது ட்விட்டரோ ஃபேஸ்புக்கோ இல்லை ஏதாவது இன்ஸ்டாகிராம் எடுத்துட்டா கூட இஷ்டத்துக்குன்னு கருத்தா நேர்ல பார்த்தா ஹலோ ஹாய் அப்படின்னு கை கொடுத்து பேசுவாங்களோ?
அதைத்தான் நான் ஒரு தடவை என்னாச்சு, நான் ஒரு தடவை இருக்கும்போது என் காரில் ஒருத்தர் டிரைவிங்கில் காஃபி சாப்பிட்டு வரும்போது கலைஞரை பற்றி ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசிட்டே வந்தான். அவன் வந்து இதுக்கு போனோம், மந்தவெளியில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். வாடா போகலாம் அப்படின்னு. அப்படியே போய் திடீர்னு லெஃப்டில் கோபாலபுரத்தில் திரும்பிட்டேன். ஏ என்னம்மா என்னம்மா எங்கே திரும்புற அப்படின்னு. இருடா கொஞ்சம் வாடா, என்ன நீ அப்படின்னு அப்படி திரும்பி மறுபடியும் லெஃப்ட் திரும்பி அமிர்தா சார் வீட்டுக்கிட்டு போ. எங்கே போகிற எங்கே போகிற அப்படியே டப்புன்னு ரைட்டில் திரும்பி கோயில் வாசலில் நிறுத்திட்டேன்.
ஐயோ
ஏய் கலைஞர் உள்ளதான் இருக்காரு, நீ இவ்வளோ நேரம் பேசினல அவரை பார்த்து சொல்லிட்டு வந்துடலாம் வாடா.
ஓகே
அப்படியே இறங்கி ஓடி போயிட்டான். அப்புறம் நான் சொன்னேன், ஒருத்தர் இல்லாத பொழுது நீ பேசுறது வீரமா, அது அது அவசியமே இல்லை. சொன்னேன்னா ஆமா, சொன்னையா இல்லையா? என்ன ஜெயலலிதா ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நீ என்ன சேகர் நீங்கள் அவரை பற்றி சொன்னீங்களே? ஆமா. என்ன ஆமாங்கிறீங்கண்ணா? ஏங்க சொன்னா ஆமான்னு தானே சொல்லணும், நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு. அதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, ஒன்று நம்ம சொல்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும். அப்புறம் சொல்லிட்டு நான் இல்லை ஐயோ அப்படியெல்லாம் நம்ம சொல்றது அர்த்தமே கிடையாது. அது அது வந்து முன்னெல்லாம் சினிமாவில் வாயில கர்ச்சீஃப் வச்சுட்டு பப்ளிக் பூத்துலேருந்து பேசுவாங்க, அந்த மாதிரி அதை இன்றைக்கும் பண்ணுறாங்களே.
குரல் மாத்தி பேசுறவரு
இன்னைக்கு எத்தனையோ பேர் பண்ணுறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு சிசிடிவி கேமரா இருக்கிறது மறந்து போச்சு. ஃபோன்லேருந்து நம்ம இதுலேருந்து இப்போ மிரட்டினா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறது. இனிமேல் உலகத்தில் ரகசியங்கிறது எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அம்மா
இப்போ நம்ம செல்ஃபோனில் பேசுகிறோம் அப்படின்னா செல்ஃபோனில் பேசி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு கூட அந்த டேட்டை போட்டால் அந்த கான்வர்சேஷன் எடுத்துட முடியும். தெரியல நிறைய பேருக்கு அந்த விஞ்ஞான வளர்ச்சி தெரியல. அதை அப்ளை பண்ணினா என்ன ஆகுங்கிற விளைவுகள் தெரியாததுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான்
கவுண்டர் கொடுக்கறது, அதாவது இப்ப நான் பேசுறதா இருந்தா நாலாவது நான் என்ன பேசுன்றதுக்கு வந்து நீங்க ரெடியா இருப்பீங்க அதுக்கு பேசுற மாதிரி. அது அது எப்படி நீங்க வளர்த்துக்கிட்டீங்களே, உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன் அந்த விஷயத்துல?
அது. சின்ன வயசுல சார் எனக்கு புதன் கொஞ்சம் ஸ்ட்ராங் அஸ்ட்ராலஜியில். அப்படி பார்க்கும்போது ஹாரோஸ்கோப்பில் புதன்ங்கிறது வந்து ஒரு ஹீலியம் கேஸ், அது வந்து it creates laughter. So அது நான் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த இந்த ஸ்பான்டேனிட்டிங்கிறது எல்லாமே சின்ன வயசுலேருந்து வந்தது தான். அதனால் அது ஒன்று இதுக்குன்னு வளர்த்துக்கிறதுக்கெல்லாம் நான் ஒன்றுமே பண்ணல.
தானா இயல்புலயே வந்தது. ஆஹா,
பட் எனக்கு ஹியூமர் பிடிக்கும். ஆனால் அதுக்காக நான் காமெடியனா எந்த படத்துக்குள்ளேயும் நான் வரல. காமெடி ஃபிலிம்ஸ்குள்ளே ஹீரோவாக தான் நடிச்சிருக்கேன்.
ஹீரோவா பண்ணிருக்கீங்க. ஆமா,
அது ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தனியான காமெடின்னு நான் பண்ணதே கிடையாது. அது அது இன்னும் பெரிய கஷ்டம்னு நினைக்கிறேன் நான். அது ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய விஷயம்.
அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்திருக்கா உங்களுக்கு?
எனக்கு வந்திருக்கு, பட் நான் பண்ணுறது பண்ணலை.
அந்த மாதிரி
ஏன்னா நாலு வரியில கதை சொன்னால் ஒரு வரியில அந்த கதைக்குள்ளே நான் இருக்கணும், இல்லைன்னா நான் பண்ணுறதில்லை. இப்போ கூட நிறைய பேர் கேட்குறாங்க, திடீர்னு வில்லனா பண்ணுன்றாங்க. அது ஆ வருது வருது.
ஸோ வில்லனாலாம் வருதா உங்களுக்கு
நான் சொன்னேன், படத்தில் வில்லனா படத்துக்கே வில்லனா கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு.
படத்துக்கு?
சூட் ஆகணும் இல்லை எனக்கு ஒரு பை இது ப்ளஸ்ஸா மைனஸான்னு தெரில. இப்போ நான் நான் செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ், குரல் இன்னும் மாறல.
உண்மை.
நான் என்னுடைய முப்பது வயசுல பண்ண ஆடியோ கேசட் அதே குரல் தான் இன்னைக்கு இருக்கு.
உங்களுக்கு இன்னொன்னு நல்ல ஒரு அந்த முடியும் வந்து உங்களுக்கு
ஆமாம், முடி இல்லை, இங்கே மாத்திரம்தான் லேசாக டை பண்ணுறது, இதெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஓ ஒரிஜினலா அது உங்களுக்கு?
ஒரிஜினல் தான், முடியே ஒரிஜினல் தான் இது.
ஓ இல்ல இல்ல முடி ஒரிஜினல் கலர் நீங்க ஓ கலர்லாம் பண்றது இல்ல எதுவும் கிஃப்டட்
ஆஹா இல்லை இல்லை, அது பாட்டுக்கு அது இருக்கு. அது என்னன்னா கிஃப்டட். எங்கள் அப்பா எண்பத்தி எண்பது வயசு முடிஞ்சு தான் இப்போ அவருக்கு இந்த சினிமாவில் அப்படி ஒரு கோடு போடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி அது ஒவ்வொருத்தருடைய இது. இதுக்காக என்ன முயற்சின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இப்படி இல்லை இவ்வளோ வெளுப்பாக இருக்கீங்களே என்ன காரணம்னு ஒரு காலையில் நான் சொன்னேன், டெய்லி குடிக்கிறேன் அப்படின்னு.
இந்த ரகசியம் அவ்வளவு
அதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது? எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஷாம்பு வாங்கினா அந்த பிராண்டு அதில் இருக்கிற இப்பு இச்சு புள்ளி மாறினா கூட வாங்க மாட்டாங்க. எனக்கு எதுக்காச்சும் ஒரு ரூபா பேக்கெட் இருந்தால் வாங்கிப்பேன், அது வாங்கிப்பேன், எதை எதை வேணால் தேய்ச்சிப்பேன். அது என்ன இருக்குது நமக்கு வந்து இதெல்லாம்
அது ஜீன் தான் நினைக்கிறேன். அப்பாவுக்கு நீங்க சொன்ன மாதிரி இருக்கிறது அப்படியே நமக்கு அப்படியே தொடர்ந்து வர்றது.
அவ்வளோதான். ஜீன் ஜீன் தான் அவ்வளோதான். அன்றைக்கி நேற்றுக்கு பார்க்குறேன் ஒரு யங்ஸ்டர் ஏதோ புது படம் பேசிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தா இவ்வளோ வெள்ளை வெள்ளையாக தாடி. எங்கள் அம்மா கேட்டாங்க, ஏண்டா நீ தாடி வளர்த்தா உனக்கும் வெள்ளை முடி வருமா அப்படின்னு எங்கள் அம்மா என் தம்பியை பார்த்து. நான் சொன்னேன், எனக்கு முதல்ல தாடியே வளர மாட்டேங்கிறேம்மா, அப்புறம் தானே ஒன்று.
அப்படி அப்படியே உங்களுக்கு அந்த தாடின்றது வந்து
தாடி இல்லை, ரொம்ப ஒரு அஞ்சாறு நாள் விட்டால் கொஞ்சோண்டு லேசாக தெரியும். ஆனால் என் பையன்லாம் இந்த பக்கம் பண்ணும்போது இங்கே வளர்ந்துரும் மறுபடியும் அவனுக்கு அவனுக்கு அந்த சைடு மாமனார் சைடு.
ஆமா உங்களுக்கு சேர்த்து அவருக்கு வளர்ந்துருது.
ஆமாம், எல்லாம் சரி.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.